ஆனந்த வணக்கம். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு எளிய முறையில் ஏதாவது வழிபாடு சொல்லுங்க குருஜி அப்படின்னு கேட்டிருந்தாங்க. மிக எளிய வழிபாடு, செல்வ செழிப்பை ஏற்படுத்தக்கூடிய எளிய வழிபாடுனா குசேலன் கிருஷ்ணர். கிருஷ்ணரின் மிக நெருக்கமான நண்பர், பாலிய வயது நண்பர் கிருஷ்ணரும் குசேலரும். குசேலருக்கு வறுமையிலும் வறுமை, பெரும் வறுமை. கிருஷ்ணரை பார்க்கறதுக்காக அவரோட கோட்டைக்கு போகிறாரு. போகிறதுக்கும் கூட பணம் இல்லை. வீட்டிலிருந்து போகும்போது நம்மளோட நண்பனுக்கு ஏதாவது பிடித்தது வாங்கிட்டு போகணுமே, நம்மக்கிட்ட சாப்பிட்றதுக்கே வழி இல்லை, நண்பன்கிட்ட போய் என்ன கொடுக்க முடியும் அப்படின்னு நினைக்கும் போது குசேலரோட மனைவி சொல்கிறாரு, நீங்கள் போய் உங்கள் நண்பரை பாருங்கள், பார்த்தா நம்மளோட வறுமையெல்லாம் சரியாயிடும், நல்ல வாழ்க்கை கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. இருந்தும் பல வருடங்கள் மறுத்து அதற்கு அப்புறம் குசேலன் வீட்டில் ஒரே ஒரு கையளவு இருந்த அவளை ஒரு துண்டில் முடிச்சு வச்சுட்டு கிருஷ்ணரை பார்க்க போகிறாரு. கிருஷ்ணரை பார்க்கறாரு. நட்பின் விகிதமாக குசேலரும் கிருஷ்ணரும் கட்டி அணைத்து ஆனந்தப்படுகிறார்கள். அப்போது கிருஷ்ணருக்கு குசேலர் தன் கையில் இருந்த ஒரு கை அவளை எடுத்து தராரு. அந்த அவளை பார்த்த உடனே கிருஷ்ணருக்கு ஆனந்தம் பேரானந்தமாக வருகிறது. அந்த ஆனந்தம் வந்த உடனே அதை சாப்பிட்றாரு. குசேலருக்கு தன்னோட வறுமையை சொல்கிறதுக்கோ தன்னோட தேவைகளை கேட்கறக்கோ தெரியல. அதை சாப்பிட்ட உடனேயே, அதை கையில் வாங்கின உடனேயே கிருஷ்ணர் சொல்கிறாரு, அக்ஷயா அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது செல்வங்கள் பெருகட்டும் என்று குசேலரை பார்த்து வாழ்த்துறாரு. வாழ்த்தின அடுத்த நொடி குசேலர் தன் கிராமத்தில் வாழ்ந்த வீடு ராஜ அரண்மனையாக மாறுகிறது. அவங்களோட ஒரே நொடியில் அவங்களோட துன்பங்கள், தொல்லைகள், சிக்கல்கள், கடன்கள், வறுமைகள் காணாமல் போய் வளமைகளும் சகல ஐஸ்வர்யங்களும் ஏற்படுகின்றது. அந்த நன்னாள் அக்ஷய திருதியை அன்று ஏற்பட்டது. அந்த நன்னாளுக்கு மிக முக்கியமான நாள் தான் கிருஷ்ண ஜெயந்தி. கிருஷ்ண ஜெயந்தி நன்னாளில் கிருஷ்ணருக்கு அவல் வைத்து வழிபட்டால் சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும். வாய்ப்பு இருக்கிறவங்க அவளை தயார் பண்ணி ஏழை எளியவர்களுக்கு தான தர்மங்கள் தாருங்கள். ஏனென்றால் கிருஷ்ணர் புன்னகையில் இருக்கின்றார், கிருஷ்ணர் ஆனந்தத்தில் இருக்கின்றார். யார் ஒருவருக்கு நீங்கள் ஆனந்தத்தை கொடுக்கிறீர்களோ அதில் கிருஷ்ணரை நீங்கள் பார்க்க முடியும். கிருஷ்ண ஜெயந்தி என்று உங்களால் முடிந்தவர்களை ஆனந்தப்படுத்துங்கள். கிருஷ்ணர் உங்கள் இல்லத்திற்கு வருவார், சகல ஐஸ்வர்யங்களையும் தருவார். ஏனென்றால் ஆனந்தம்தான் கிருஷ்ணர், கிருஷ்ணர்தான் ஆனந்தம். அனைவரும் இந்த சூட்சமத்தை தெரிந்து புரிந்து தெளிந்து பயன்படுத்தி வளம் பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். எத்தனை பேர்த்துக்கு கிருஷ்ண ஜெயந்தி அன்று நீங்கள் ஆனந்தத்தை கொடுக்க போகிறீங்க? கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை 4 பேருக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. ஆனந்தம் அனைவருக்கும் பரவட்டும், உலகெங்கும் ஆனந்தம் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். ஜெய் ஆனந்தம். நன்றிகள் கோடி.